டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்களுக்கு இது வந்து Splendor old model அந்த வண்டிக்குள்ளே ஹெட்லைட் பவர் அதிகரிக்கக்கூடிய காயில், அதனுடைய அன்பாக்சிங் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஏற்கனவே ஒரு அலாட் வந்து இப்போ ரெண்டாவது அலாட் போய்கிட்டு இருக்குது. அந்த காயில் வந்து அதில் வந்து இப்போ வந்து ஃபோர் ஹோல் வந்து அதிகமாக சேல்ஸில் இருக்குது. அதே மாதிரி சப்ளையை பொறுத்த மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம கேட்குற அளவுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இது வந்து அதாவது இப்போ வந்திருக்க வந்து ரெகுலேட்டர் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா ஒயரும் மாற்றிருக்காங்க, அதனுடைய பிசிபியும் மாற்றிருக்காங்க. நான் தென்காசி மாவட்டம் ஜேஆர் பைக் எலக்ட்ரிக்கல் கேர் சுரண்டையிலிருந்து அர்ஜுன். இந்த காயில் வந்து 4 ஆம்ஸ் பேட்டரி போட்டுக்கலாம், 40 45 ஹெட்லைட் பல்பு போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து இதனுடைய காயில் வந்து இருக்கும். இந்த காயிலை பற்றிய டீட்டெயில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த பார்ட்டிக்கார நண்பர்கள் நீங்கள் மெக்கானிக்னே பேச வேண்டாம். நீங்கள் எந்த மெக்கானிக்கிட்ட வேலை அவங்க போய் சொல்லி இது சேருமான்னு கேட்டுட்டு நீங்கள் வாங்க வாங்க. வந்து டைப்புன்னு இந்த மாடல் 2010 மாடல் 7 மாடல் ஓகே தான். ஆனால் உங்கள் வண்டியில் எந்த காயில் இருக்குங்கிறது எனக்கு தெரியாதுல்ல. 2 ஹோலா 4 ஹோலா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சில பேருக்கு ஓல்டு மாடல் எஸ்எஸ்க்கு கேட்குறீங்க, அதுக்கு வந்து சிங்கிள் கோராக வரும். அப்படி இருந்தால் காயில் பிளேட்டோட மாற்றுற மாதிரி வரும். இதுதான் அந்த காயில் பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து மெக்கானிக் நண்பர்களுக்கான பதிவுன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்குலாம் டெக்னிக்கலாக புரியும். நீங்கள் அவங்கள்ட்ட காட்டினீங்கனாலே அவங்களுக்கு புரிஞ்சிடும். இது வந்து அந்த காயில் பிளேட் அசம்பிளியாகவும் கேட்குறனால அதையும் வந்து நம்ம இப்போ கூடுதலாக வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஏற்கனவே அந்த காயில் பிளேட்டும் நிறையா போயிருக்கு. இப்போ இந்த நாட்டிலையும் நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது அந்த 2 ஹோல் அதே மாதிரி ஒரு ரெகுலேட்டர், அதே மாதிரி 4 ஹோல் ஒரு ரெகுலேட்டர், அப்படி இல்லைன்னா காயில் பிளேட் அசம்பிளி இது ஒரு ரெகுலேட்டர். இதுதான் வந்து ஒரு செட்டுங்கிறது இந்த அடிப்படையில் தான் வரும். அப்புறம் வீடியோவில் என்ன நீங்கள் ரெகுலேட்டர் தனியாக காட்டுறீங்க அது தான் காட்டுறீங்கன்னு நீங்கள் குழம்ப வேண்டாம். இந்த அந்த 4 ஹோல் அந்த 2 ஹோலுங்கிறதுக்கான வித்தியாசத்தை வந்து நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது 4 ஹோலுக்குள்ளது. அதே மாதிரி ரெகுலேட்டரை பொறுத்த மட்டும் இந்த ரெகுலேட்டர் வந்து காமன் தான். ஆனால் எந்த டைப் காயிலாக இருந்தாலும் சரி காமன் தான். ஆமாம், நீங்கள் எந்த டைப்புனாலும் அது போட்டுக்கலாம். வேணுங்கக்கூடிய நண்பர்கள் வந்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணுறதை தவிருங்க. எது சந்தேகம்னா அதிலே கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கான விளக்கங்கள் தாரேன். உங்கள் வண்டியில் எந்த டைப் இருக்கோ அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. அனுப்பிக்கிட்டு இந்த டைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க, அதுக்கான விளக்கங்கள் சொல்கிறேன். ஆமாம், நான் தென்காசி மாவட்டம் ஜேஆர் பைக் எலக்ட்ரிக்கல் கேர் சுரண்டையிலிருந்து அர்ஜுன். இவ்வளோ நேரம் வந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்த அனைத்து அன்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.